மூன்றாவது மொழியாக நீங்கள் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் பிரதமர் பேசினாரா, அமித்ஷா பேசினாரா, இல்ல கல்வி அமைச்சர் பேசினாரா, இல்ல தமிழக பாஜக யாருன்னு பேசினாங்களா? அதாவது ஏழ்மை மக்கள்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க அந்த ஸ்லம்ல இருக்கவங்க.
இப்ப நீங்க நிதி ஒதுக்காதனால பாதிக்கப்படுறது அந்த மக்கள் தானே.
கண்டிப்பா அந்த மக்கள் தான் பாதிக்க. இல்ல இல்ல, அந்த
தமிழே திண்டாட்டமா இருக்கும் போது என்னை எப்படி நீ மூணாவது ரெண்டாவது மொழியோ ஒன்று படிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க?
தமிழை திண்டாட்டமாக்கியது யார் காரணம்? தமிழகத்துல நாங்க ரெண்டு மொழி தான் கத்துப்போம், மூன்றாவது மொழி கத்துக்க மாட்டோம். அன்பில் மகேஷ் யார் தீர்மானிக்க? முதலமைச்சர் யார் தீர்மானிக்க?
அதே அவங்க உங்களை நோக்கி கேள்வி கேட்டா,
இந்த மிரட்டல் விடுறதெல்லாம் மத்திய அரசு பணியாதுங்க. தமிழ்நாடு ஒண்ணு தனி நாடு கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி. அதனால நீங்க இந்த மிரட்டல் நீங்க என்ன பண்ணுவ? ராணுவத்தை எடுத்துருப்பாங்க நிறுத்துவியா டெல்லியில பார்லிமெண்ட்ல? என்ன பண்ணுவீங்க? என்ன மிரட்டுறீங்க? என்ன இது?
ஹிந்தி டீச்சர்ஸ் வந்து 109 பேரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க நீங்க. சான்ஸ்கிரிட்டுக்கு மட்டும் 53 ஆசிரியர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. தமிழுக்கு எந்த ஒரு ஆசிரியர்களும் நியமனம் பண்ணல. இது RTIல டேட்டாவாக கொடுத்து
திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய முதலமைச்சருடைய மகள், திமுகவுடைய எம்பிக்கள், எம்பிக்களுடைய பினாமிகள், இவங்க நடத்துகிற ஸ்கூல் மட்டும் 40 அங்க மும்மொழி கொள்கையா நீங்க ஒத்துக்கிறீங்க? ஆனந்த விகடன் மேல மான நஷ்ட வழக்கு போட்டவர் TR Balu.
2012 போட்டு.
அதுக்கு 25 லட்ச ரூபாய் மான நஷ்ட ஈடு கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டும் கொடுத்துருக்கு. அப்ப அதுக்கு பேர் என்ன? கருத்து சுதந்திரம் கிடையாதா? நீ உன் வீட்டை அதை செஞ்சுட்டு அப்புறம் மத்தவங்க வீட்டுக்கு பேசு. உன் பையன் ஃபாரின்ல படிப்பான், உன் பையன் மும்மொழி கொள்கை படிச்சுப்பான், நான் பைத்தியக்காரனா நாங்களாம்? எப்ப என் பசங்க, எனக்கு ரெண்டு பொண்ணு நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அப்ப நான் பைத்தியக்காரனா நான் கேட்கறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்க. இங்க தமிழகத்துல தான் பள்ளி மாணவர்களுக்கு நீங்க நிதி கொடுக்காம வஞ்சிக்குது பாஜக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முதலமைச்சர் தொடங்கி எல்லாரும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. மத்திய அமைச்சரும் தமிழகத்துல அந்த PMST திட்டத்துல இணையாம நாங்க நிதியெல்லாம் ஒதுக்க மாட்டோம் அப்படின்றத கராரா சொல்லியிருக்காரு.
இல்லை, மத்திய அரசு எந்த துறைக்கு இவங்க நிதி ஒதுக்குனாலும் இவங்க அந்த துறைக்கு செலவு பண்றது இல்லை. மாறாக அது வேற ஒரு துறைக்கும், எந்த துறையில ஊழல் பண்ணால் கமிஷன் அதிகமாக கிடைக்குமோ அந்த மாதிரி துறைகளுக்கு தான் இவங்களோட மத்திய அரசோடைய ஃபண்டை பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க செலவு பண்றாங்க. அதே காரணத்தில் கொண்டு தான் இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாத இந்த மாநிலம், ஏன்னா கிட்டத்தட்ட 35 மாநிலத்தில் யூனியன் டெரிட்டரி எல்லாத்தையும் உள்பட பார்த்தா நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. மற்ற எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் தான் ஹிந்தி பேசுகிறோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. மற்ற எல்லா பக்கத்தில் இருக்க கேரளாவில் எடுத்துங்க, ஆந்திரா எடுத்துங்க, கர்நாடகா எடுத்துங்க, அங்கே ஹிந்தி உண்டு. அதே போல் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அதில் மும்மொழி கொள்கை முக்கியமாக இருக்குது, அதனால நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் சொல்றாங்க.
அந்த மும்மொழி கொள்கையில நீங்க ஹிந்தியை கொண்டு வரீங்க கட்டாயமா.
இல்லை இல்லை இல்லை, அதாவது பாரத பிரதமரும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, நம்ம தர்மேந்திர பிரதான் அவர்களும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி, இது வரைக்கும் யாருமே மூன்றாவது மொழியாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இந்தியை எடுத்துக்கொள்ளுங்கள் யாருமே சொல்லலை. அப்படி சொன்னதா ஒரு ரெக்கார்டு, ஒரு வீடியோ இருந்ததுனாக்கா திமுகவுடைய எம்பிகளோ பார்லிமெண்ட்ல பேசுறாங்களே காட்ட சொல்லுங்க.
ஓகே.
எதுக்கு எடுத்தாலும் ஒரு போஸ்டர் அடிச்சு காட்டுறாங்கல்ல, பிரதமரோட இதையோ அமித்ஷாவோட இதையோ, ஏன் ஒரு இஷ்யூவாக்க நீங்களே பெரிய இஷ்யூவாக்க நீங்களே அம்பேத்கரை பத்தி பேசுறாருன்னு, அதே மாதிரி இந்தியை திணிக்கிறாருன்னு ஒரு ரெக்கார்டு காட்டுங்க பார்க்கலாம். பிரதமர் பேசினாரு, அதாவது மூன்றாவது மொழியாக நீங்கள் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் பிரதமர் பேசினாரா, அமித்ஷா பேசினாரா, இல்ல கல்வி அமைச்சர் பேசினாரா, இல்ல தமிழக பாஜக யாருன்னு பேசினாங்களா? என்ன சொல்றாங்க? மூன்றாவது மொழியாக நீ எந்த மொழியை மொழியா எடுத்துக்க, பிரெஞ்சு எடுத்துக்க, ஸ்பானிஷ் எடுத்துக்க, லத்தீன் எடுத்துக்க, நீ கன்னடம் எடுத்துக்க, மலையாளம் எடுத்துக்க. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அனைத்து தரப்பட்ட மதத்தினர் இருக்காங்க, அனைத்து தரப்பட்ட மொழி பேசுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நான் இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டாலினே இருக்கார் இல்லையா, அவரோட தாய்மொழி என்ன? தெலுங்கு தானே. அப்போ தமிழ்நாட்டில் நீ தமிழும் ஆங்கிலம் மட்டும் தான் அப்படின்னு சொன்னா அவரோட தாய்மொழி தெலுங்கு எப்படி கத்துப்பான்? அப்போ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்ல. அப்படி அப்போ இந்தியா முழுக்க பலதரப்பட்ட மொழிகள் பேசும்போது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கணும், எல்லா மாணவர்களும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீ இந்தி தான் சொல்லிட்டு எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை, யாருமே சொல்லவே இல்லை. அப்போ முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி திரும்ப திரும்ப இந்தி இந்தி இந்தின்னு சொல்லி மக்களை குழப்புறதுதான் இந்த திமுகவோட வேலை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நீங்க இந்த ஹிந்தின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லாம போனதுனால எவ்வளவு பெரிய இழப்பு தேசியத்துக்கு தெரியுமா இன்னைக்கு? ஏன்னா இன்னைக்கு இப்போ அதிகமான ஓட்டு யாருங்க போடுறான்? திமுகவுக்கு அதிகமான ஓட்டு யார் போடுறான்? இஸ்லாமியர்கள் ரெண்டா, சிறுபான்மையினர் மக்கள்.
சிறுபான்மையின் மக்கள்.
அப்புறம் அடுத்தபடியாக கீழே இருக்க, அதாவது மூணு கிளாஸ் இருக்கும் இல்லையா, ஏபிசி கேட்டகரி இருக்கும் ஓட்டு போடுறவங்க, A category, B category, C category. இந்த சி கேட்டகரி தான் அதிகமான பேர் வந்துட்டு திமுக ஓட்டு போடுறான். ஏபி போட மாட்டாங்க, ஏன்னா அவங்களாம் நல்லாவே தெரியும் இவங்களுடைய தில்லு முள்ளு, இவங்க என்ன பண்றான், முடிச்ச வைக்கத்தனம், முள்ள மாதிரி தனம் எல்லாமே தெரியும். அதனால ஏ கேட்டகரியில பி கேட்டகரியில ஓட்டு போட மாட்டாங்க, பாஜகவுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவான். சி கேட்டகரி ஓட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சி கேட்டகரி ஓட்டு ஃபுல்லாவே இந்த அரசாங்க பள்ளியில படிக்கிறவங்க தான், ரொம்ப நடுநிலையும் கிடையாது, அதுக்கு கீழே இருக்க மக்கள், அதாவது ஏழ்மை மக்கள்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க அந்த ஸ்லம்ல இருக்கவங்க.
இப்ப நீங்க நிதி ஒதுக்காதனால பாதிக்கப்படுறது அந்த மக்கள் தானே.
கண்டிப்பா அந்த மக்கள் தான் பாதிக்க, இல்ல அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா நீ கடைசி வரைக்குமே அந்த மக்கள் நீ கத்துக்க விடலையே. இப்போ தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 58,000 பள்ளிகள் இருக்குங்க, 12,000 பள்ளிகள் தனியார் பள்ளிகள். அந்த 12,000 பள்ளிகள் தனியார் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னாக்கா மும்மொழி கொள்கை உண்டு. அவங்க நீங்க மூணாவது மொழியா என்ன வேணா எடுத்துக்கலாம். அங்க யார் போய் படிப்பா? தனியார் பள்ளியில ஃபீஸ் கட்டி யார் படிப்பா? ஒன்னு நடுத்தர இருக்கிறவங்க படிப்பாங்க, இல்லைன்னா ஏ கிளாஸ்ல இருக்கிறவங்க படிப்பாங்க. அப்போ இந்த இருமொழி கொள்கை இருக்கு, அரசாங்க பள்ளியில இருமொழி கொள்கை வச்சிருக்க. அப்ப அவனுக்கு அந்த மூன்றாவது மொழிங்கிறது எட்டாக்கனி ஆயிடுது. யாருக்கு? அந்த ஏழை மாணவர்களுக்கு, கஷ்டப்படும் மாணவர்களுக்கு அந்த மூன்றாவது மொழின்றது எட்டாவது கனி. ஏன்னா நீ கொடுக்க மாட்டேங்கிறத.
இங்க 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 தமிழே திண்டாட்டமா இருக்கும் போது என்னை எப்படி நீ மூணாவது ரெண்டாவது மொழியோ ஒன்று படிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க அப்படின்னு.
இல்ல, தமிழை திண்டாட்டமாக்கியது யார் காரணம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அதனாலதான் அந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. இப்ப பாத்தீங்கன்னா இரண்டாவது படித்த மாணவனுக்கு அவன் மூன்றாவது போயிட்ட பிறகு அவன் இரண்டாவது என்ன படிச்சான்னு அவனுக்கு தெரியல, அவனுக்கு ஞாபக சக்தி இல்லை, அவன் என்ன படிச்சான்னு தெரியல, என்ன பாடம் பண்ணான்னு தெரியல. அதே போல ரெண்டாவது பாடத்துல என்ன இருக்குன்னு எட்டாம் கிளாஸ் படிச்சவனுக்கு தெரியல. கிட்டத்தட்ட 65% மாணவனுக்கு தெரியல நான் என்ன படிச்சேன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம சென்ற கல்வியாண்டுல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா 50,000 பேர் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் பொது தேர்வுல தமிழ் பாடம் எழுத வரல, எக்ஸாம் எழுத வரல. 50,000 பேர் எங்க போனா, ஏன் எழுதல? தமிழ் தமிழ்னு சொல்றீங்களா நீங்க, மூன்றாவது மொழி உள்ள கொண்டு வர மாட்டோம். அப்ப இது வரைக்கும் நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? 50,000 மாணவர்கள் 10வது படிக்கக்கூடிய மாணவர்கள் பொது தேர்வு எழுத வரல, எங்க போனா அவன்?
அது மட்டுமல்ல, 10வது முடிச்சுட்டு 11, 12 இந்த ரெண்டு எக்ஸாமுமே எழுதாத மாணவர்கள் 1.5 லட்சம் பேர் இருக்கான். அவனை இன்னும் தேடிட்டு இருக்கீங்க நீங்க. குற்றவாளியை தேடுற மாதிரி எந்த வீட்டுல இருக்கான், எந்த தெருவுல இருக்கான், எந்த நகரத்துல இருக்கான் நீங்க தேடுறீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய பள்ளி கல்வி வந்து இங்க ரொம்ப மோசமா இருக்கு. எங்க போனாங்க 1.5 லட்சம் மாணவர்கள்? அவனை உயர்கல்விக்கு போகல அப்படின்னாக்கா உங்களுக்கு தொழில்நுட்ப கல்லூரிக்கு போயிருக்கணும், அதுக்கும் போகல. அப்ப அவன் எங்க போனான்? அவன் அதாவது சின்ன சின்ன கம்பெனியில, பெரிய பெரிய கம்பெனியில சிறார் தொழிலாளியா இன்னைக்கு இருக்கிறான். அதுதான் இங்க தமிழ்நாட்டோட நிலைமை. நீங்க திரும்ப முழுக்க முழுக்க நான் இருமொழி கொள்கையை தான் நாங்க மத்திய அரசோட திட்டத்தை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்ன அர்த்தம்? மத்திய அரசு இந்த திட்டத்துல என்ன சொல்லுது? 8வது படிக்கும் போதே அவனுக்கு ஒரு ஸ்கில் கொடுக்கணும்னு சொல்லுது. அவனுக்கு வந்து ஒரு தொழில்நுட்பத்தை கொடுக்கணும், அவனுக்கு வந்து ஒரு தொழில் பயிற்சியை கொடுக்கணும்னு சொல்லுது. அது இல்லாம வந்துட்டு 3வதுல இருந்து 8வது வரைக்கும் நீங்க அனைவரையும் பாஸ்ன்னு சொல்றீங்க. ஆனா மத்திய அரசு இந்த கொள்கையில அப்படி சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது மாதிரி பாஸ் பண்ணாதீங்க, பாஸ் பண்ணா இந்த நிலைமை தான் வரும். 8வது படிக்கிற மாணவனுக்கு 2வதுல என்ன படிக்கணும்னு தெரியாது, 2வதுல என்ன படிச்சோன்னு தெரியாது, தமிழும் தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது. அவன் என்ன எப்படி உயர்கல்வியில எப்படி படிப்பான்? அவன் படிக்கிறதுக்கு பயந்து போய் தான் இன்னைக்கு அவன் விலகி போயிடுறான்.
சமீபத்தில் தான் அதை கேன்சல் பண்ணாங்க. தமிழகத்தில் அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்ன்றத அன்பில் மகேஷ் அவர்கள் தெளிவுபடுத்திட்டாரு.
இல்ல, நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொல்றதுக்கு
PM Sri பள்ளி வந்தாக்க இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சரியாகும் சார். ஏன்னா அவன் இப்போ நீங்க கருத்து கணிப்பு ஒண்ணு எடுங்க. உங்ககிட்ட டிவி எல்லாமே இருக்குல்ல, திமுக கிட்ட டிவி எல்லாமே இருக்குல்ல, நீங்க கருத்து கணிப்பு எடுங்க. எனக்கு 3வது மொழி வேணுமா வேணாமான்னு மக்கள் தீர்மானிட்டா நீ யார் தீர்மானிக்கிறதுக்கு? அன்பில் மகேஷ் யாருங்க தீர்மானிக்கிறதுக்கு? இந்த தமிழகத்துல நாங்க 2 மொழி தான் கத்துப்போம், 3வது மொழி கத்துக்க மாட்டோம். அன்பில் மகேஷ் யார் தீர்மானிக்க? முதலமைச்சர் யார் தீர்மானிக்க?
அதே அவங்க உங்களை நோக்கி கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க?
நாங்க என்ன சொல்றோம்னா, 3 மொழின்னு சொன்னா அது ஒரு மொழி எடுத்துக்காம போ, கம்பல்சரி எடுக்கணும்ன்றதே இந்த இதுல சொல்லல.
இது எங்க மாநிலம், நாங்க தான் அரசாட்சி பண்றோம், நாங்க தான் என்ன நடத்தணுங்கிறத நாங்க தான் தீர்மானிப்போம்னு சொல்றாங்கல்ல.
இதனாலதாங்க அந்த மாநில பட்டியலில் வந்து கல்வியை கொண்டு வர மாட்டேன் ஏன் மத்திய அரசு சொல்றதுன்னா இதுதான் காரணம். ஏன்னா நீ மக்களை நீ முட்டாளாவே வச்சுட்டு இருப்ப, அப்பதான் உனக்கு ஓட்டு போடுவாங்கிறதுக்காக. நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த 3வது கேட்டகரி பீப்புள் தான் இன்னைக்கு வந்துட்டு அதிகமா ஓட்டு போடுறான் திமுகவுன்னு சொன்னா என்ன காரணம்? இதுதான் காரணம். முழுக்க முழுக்க இவனை வந்துட்டு நீ 3வது மொழியை படிக்க விடாம ஒரு மீட்டிங்ல உங்களுக்கு சொன்னார் ஞாபகம் இல்ல, திருமாவளவன் பேசியிருப்பார் ஞாபகம் இருக்குங்களா? நல்ல வேளை தமிழகத்துல இருக்க உங்களுக்கு ஹிந்தி தெரியல, ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அவர் அடுத்த பதில சொன்னார், இந்நேரம் தமிழகத்திலையும் BJP தான் ஆண்டு கொண்டிருக்கும் சொன்னார். கரெக்டா?
சொல்லிருங்க.
அப்போ அவரே ஒப்புக்கொள்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அப்ப இந்திய கத்துக்கலன்னாக்கா தமிழக மக்கள் முழுக்க திமுக தான் ஓட்டு போடுவான். தேசியம் அவனுக்கு தேசியம் என்ற ஒரு பார்வை அவனுக்கு கண்ணோட்டத்தில் வராது, அவனோட மூளையில உதிக்காது. அவனை கடைசி வரைக்கும் அவனை முட்டாளாக வைத்துக் கொண்டு 2 மொழி கொள்கை வச்சிருந்தாதான் முடியும். இன்னைக்கு கர்நாடகால BJP ஜெயிக்குது, ஆந்திரால BJP ஜெயிக்குது, கேரளால இன்னைக்கு எத்தனை பர்சன்டேஜ் வருதுன்னா காரணம் என்ன? எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும், இந்தியை தவிர மற்ற மொழிகள் தெரியும். ஆனா இங்க இவன் மேல வரக்கூடாது, இவன் தேசியம் என்றால் என்னன்னு தெரியக்கூடாது, வளர்ச்சின்னா என்னன்னு தெரியக்கூடாது. கடைசி வரைக்கும் இவன் மதத்திலையும் ஜாதியிலையும் இவனை கீழேயே வச்சிருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டேங்குது திமுக.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, உங்க தனி சொத்தை ஒன்றும் நாங்க கேட்கல, திமிராக பேசினா தமிழர்களுடைய தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்றாரு. மிரட்டுறாரோ?
ஆமா, பார்த்தோமே பார்லிமெண்ட்ல பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்னு உங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஒரு பேராசிரியர் பேசுறாரு. என்ன ஒரு பார்லிமெண்ட்ல என்ன பேசுறேன்னு கூட பேசாம எப்படி பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை கையில் எடுங்க. இதுதான் நீங்க போய் துப்பாக்கியில சுடுறதா? நீங்க தான் சொன்னீங்க, முதலமைச்சர் சொன்னார், நாங்க எங்களுடைய எம்பிக்கள் அங்க போய் கேள்வி கணைகளை சுடுவாங்கன்னு சொன்னார். இதுதான் சொல்றதா? ஏங்க உங்களுடைய சந்திரகுமார் பேசுறாருங்க, இதுல ஈரோடு இடைத்தேர்தல்ல எங்களுக்கு ஆங்கிலமும் இந்தியும் தான் இருமொழி கொள்கைன்னு சொல்றாரு.
ஈரோடு
கேட்டா நான் தவறா சொல்லிட்டேன்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் எப்படி? இதுதான் உங்களுடைய நீங்க தமிழகத்தோட ஸ்ட்ரென்த் நாங்க காட்டுவீங்களா?
இந்தியில போஸ்டர் அடிச்சு பிரச்சாரம் எல்லாம் கூட பண்றாங்க.
பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அப்புறம் இல்ல நான் கேட்கறேன், இப்போ உங்க பையன் எங்க படிச்சார்? உதயநிதி ஸ்டாலின் எங்க படிச்சார்? டான் பாஸ்கோ ஸ்கூல்ல படிச்சாரு. டான் பாஸ்கோ என்ன இருமொழி கொள்கை உள்ள பள்ளி அது?
கிடையாது.
அப்புறம் இப்ப இவரு நம்ம அன்பில் பொய்யாமொழி அவங்க பையன் பேசிருக்காரு இல்லையா, தமிழ் தெரியாதான் அவருக்கு, பிரெஞ்சு தான் தெரியுங்கிறார்.
பிரெஞ்சு
அப்போ எந்த ஒரு எம்பியோட, எந்த ஒரு எம்எல்ஏவோட, எந்த ஒரு மினிஸ்டரோட, முதலமைச்சரோட பேரன் உள்பட நீங்க மட்டும் அரசாங்க பள்ளியில இருமொழி கொள்கை படிக்க மாட்டீங்க. நீங்க ஃபுல்லா உங்க குடும்பம் உங்க பரம்பரை எல்லாமே நீங்க மும்மொழி கொள்கை படிப்பீங்க. அப்போ என்ன ஏழை மாணவர்கள் மட்டும் இழிச்சவாங்களா? அவங்க மட்டும் ரெண்டு மொழி மட்டும் தான் கத்துக்கணும், மூணாவது மொழி கத்துக்க கூடாதா? திரும்ப திரும்ப நாங்க சொல்றது என்னன்னாக்கா, இந்தின்னு யாருமே சொல்லல.
மூணாவது மொழி கற்றுக்கிறதுக்கு தான் சென்னை கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டோட பிரெஞ்சு கற்றுக்கிறதுக்காக ஒப்பந்தமெல்லாம் போட்டிருக்காங்கல்ல.
எதுக்கு பிரெஞ்சு கத்துக்கிட்டு?
பிரெஞ்சு மொழி கற்றுக்கிறதுக்காக அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க
அப்ப அதுல மட்டும் மும்மொழி கொள்கை எப்படி ஒத்துக்கிறீங்க? அப்ப பிரெஞ்சை ஒத்துப்பீங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய மொழியான பிரெஞ்சை ஒத்துப்பீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட 16 மொழியில ஏதோ ஒரு மொழியை ஒத்துக்க மாட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? அங்கீகரிக்கப்பட்ட மொழின்னு சொல்லிட்டு 16 மொழி இருக்குங்க. அந்த 16 மொழியில எந்த ஒரு மொழியுமே நீ கத்துக்காத, நீ ஃபாரின்ல இருக்க ஒரு மொழியை கத்துக்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இங்க இருந்துட்டு வெளி மாநிலத்துல வேலைக்கு போறவனை கேட்டு பாருங்க, அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், எவ்வளவு துன்பப்படுறான், எவ்வளவு துயரப்படுறான்னு அவனை கேட்டு பாருங்க. நீங்க சும்மா இங்கேயே உட்காந்துக்கிட்டு நீங்க தமிழ் தமிழ் பேசிட்டு இருந்தீங்கன்னாக்கா என்ன இருக்கும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல 12,000 பள்ளி இருக்கு, தனியார் பள்ளி. 37,000 பள்ளி வந்து நம்ம அரசாங்க பள்ளி இருக்கு.
அரசாங்கம்.
அரசாங்க பள்ளி ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2.7 லட்சம். இங்க 12,000 பள்ளியோட ஆசிரியர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம். பாருங்க வித்தியாசத்தை பாருங்க. அப்போ எந்த பள்ளியில உங்களுக்கு ஆசிரியர்கள் அதிகமா இருக்கிறாங்க? உங்களுக்கு அரசாங்க பள்ளியில இருக்கிற ஆசிரியர்கள் அதிகமான சம்பளமா, தனியார் பள்ளியில இருக்கிறவங்களுக்கு அதிகமான சம்பளமா? யாருக்கு சம்பளம் ஜாஸ்தி? தனியார் அரசாங்க பள்ளியில இருக்கவங்க 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அது பத்துல கூட ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ மூலியமா. ஆனா இன்னைக்கு தரமான கல்வி யார் கொடுக்குறா? அந்த 12,000 பள்ளி தானே கொடுக்குது. இந்த 12,000 பள்ளியில 64 லட்சம் மாணவர்கள் படிக்கிறான். அந்த 37,000 பள்ளியில 54 லட்சம் மாணவர்கள் படிக்கிறான். எப்படி? அப்ப அங்க கட்டமைப்பு சரி கிடையாது. நீ ஃபண்டை வாங்கி என்ன பண்ற? லாஸ்ட் டைம் நீங்க எவ்வளவு ஒதுக்குனீங்கன்னா 35,000 கோடியோ என்னமோ நீங்க ஒதுக்குனீங்க. யாரு? தமிழக அரசு ஒதுக்குனாங்க பட்ஜெட்ல. இந்த தடவை அந்த பட்ஜெட்ல 32,000 கோடியை குறைச்சி, ஏன் குறைச்சிங்க?
2015 டேட்டா படி தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட 600 சிபிஎஸ்இ பள்ளிகள் தான் இருந்தது.
இந்த வருஷம் அது வந்து அதிகரிக்கக்கூடும். சுமார் 2000 பள்ளிகளுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. தனியார் ஸ்கூல் நாங்கள் மெட்ரிக்லேருந்து சிபிஎஸ்சிக்கு மாறுறோம் அப்படின்றத அப்ளை பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மாற்றம் தானே, மக்கள் விரும்புறாங்கல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கல்வி, இப்ப இந்த கல்வியாண்டு வருதுன்னா எந்த ஸ்கூல் வாசப்படியில் மக்கள் அப்ளிகேஷனுக்காக நிக்கிறாங்க? சிபிஎஸ்சில தாங்க நிக்கிறாங்க இன்னைக்கு, கரெக்டா இல்லையா?
ஆமாம்,
இன்னைக்கு ஸ்டேட் போர்டில் நிக்கிறாங்க.
கிடையாது.
தன் பிள்ளை சிபிஎஸ்சியில படிச்சு அவன் சிபிஎஸ்சி இருந்தாதான் அவனுடைய வாழ்க்கை தரம் உயரும், அவன் தான் அப்பதான் உலகம் பூரா சுத்துவான், இந்தியா ஃபுல்லா சுத்துவான்னு சொல்லி இன்னைக்கு பாருங்க, உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் சிஇஓ எல்லாம் யாருங்க? அவங்களாம் எங்க படிச்சாங்க? ஏதோ அத்தி பூத்தா போல நம்ம அப்துல் கலாம் ஐயாவும் மயில்சாமி அண்ணாதுரையும் தான் அந்த அரசாங்க பள்ளியில படிச்சவங்க தான்.
அரசாங்கத்தில்.
மீதி பேர்லாம் இன்னைக்கு சுந்தர் பிச்சையில இருந்து எவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்களாம் எங்க படிச்சாங்க? எல்லாம் சிபிஎஸ்சில படிச்சு வந்தவங்க தானே. அப்போ சிபிஎஸ்சி என்ற ஒரு சிலபஸை நீங்க எடுத்தீங்கன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு, மாணவர்களுக்கு நல்லதுங்க அது. அப்போ மாணவர்கள் படிக்க போடாம உங்களுக்கு ஓட்டு போடணும் ஒரே காரணத்துக்காக, உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய ஒரே காரணத்துக்காக இந்த திட்டத்தை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொன்னா அப்புறம் மத்திய அரசு எப்படி அதுக்கு பண்ணி? இந்த மிரட்டல் விடுறதெல்லாம் மத்திய அரசு பணியாதுங்க. தமிழ்நாடு ஒன்று தனி நாடு கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி. அதனால நீங்க இந்த மிரட்டல் நீங்க என்ன பண்ணுவ? ராணுவத்தை எடுத்துருப்பாங்க நிறுத்துவியா டெல்லியில பார்லிமெண்ட்ல? என்ன பண்ணுவீங்க? என்ன மிரட்டுறீங்க? என்ன இது? என்னங்க இது? இந்தியா தனி நாடுனா தனி நாடான்னு கேட்கறேன் நான். தமிழ்நாடு தனி நாடா? இப்படி பகிரங்கமா மிரட்டல் கொடுத்தாக்கா நம்ம பக்கத்து நாட்டுக்கு மிரட்டல் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு பிரதமரை ஒரு பத்திரிகை ஒரு கேவலமாக ஒரு சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, விகடன் பத்திரிகை, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாரா முதலமைச்சர்?
ஆமாம், தெரிவிச்சிருக்காரு.
யாருக்கு கண்டனம் தெரிவிச்சாரு?
பத்திரிகை மீது நடவடிக்கை எடுத்ததற்காக மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சு
மத்திய அரசு கண்டனம். ஏன் நீ அந்த பத்திரிகை மீது கண்டனம் தெரிவிக்கல? இதையே உங்களை அந்த மாதிரி பண்ணிதான்.
அதை கருத்து சுதந்திரமா அவங்க பார்க்குறாங்க.
அப்படி கருத்து சுதந்திரம்னா நீங்க ஏங்க நீங்க சவுக்கு சங்கர் குண்டாஸ் போட்டீங்க? சாட்டை முருகனை ஏங்க நீங்க கிட்டத்தட்ட 10 தடவை மேல அரெஸ்ட் பண்றீங்க? 114 பேர் நீங்க இது வரைக்கும் கருத்து சுதந்திரக்காக அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. உங்க மேல உங்களை அவதூறா பேசுனதுக்காக.
ஓகே, விகடன் அப்புறம் தனியாக பேசுவோம். 2019 இந்த தேசிய கல்விக் கொள்கை நீங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் தமிழகத்தில் 2020 49 கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் நீங்கள் வந்து கொண்டு வரீங்க. அதில் வந்து ஹிந்தி டீச்சர்ஸ் வந்து 109 பேரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். சான்ஸ்கிரிட்டுக்கு மட்டும் 53 ஆசிரியர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. தமிழுக்கு எந்த ஒரு ஆசிரியர்களும் நியமனம் பண்ணல. இது RTIயில் டேட்டாவாக கொடுத்துருக்காங்க.
இப்போ இது கேந்திர வித்யா பள்ளினா எந்த பள்ளிங்க அது?
மத்திய அரசாங்கத்தின் பள்ளி,
இல்ல, மத்திய அரசாங்கத்து பள்ளின்னு சொல்றதை விட ராணுவத்தோட பள்ளி அது.
ஓகே,
ராணுவத்தில் இருக்கக்கூடிய முப்படைகள் இருக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது அது கேந்திரிய வித்யா பள்ளி. ஏன்னா அவங்க அடிக்கடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. இந்தியா முழுக்கவே பல மாநிலங்களுக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அப்போ அதுல எல்லா மொழி சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. கரெக்டா?
எல்லா மாநிலத்தை சேர்ந்த.
எல்லா அப்போ எந்த மொழிக்கு அங்கே அதிகமான அந்த பள்ளியில படிக்கிறாங்களோ, எந்த ஒரு இப்போ இந்திய ஒருத்தர் எடுக்கிறான்னு சொன்னா அங்கே ஒரு 1200 மாணவர்கள் இருக்காங்கன்னா 1200 மாணவர்கள் ஹிந்தி தான் எனக்கு வேணும்னு சொல்லும் போது அப்போ ஹிந்திக்கான ஒரு டீச்சரை தான் அங்கே அதிகமாக நியமிக்க முடியும். கரெக்டா?
ஆமாம்,
அதே போல சான்ஸ்கிரிட் ஒருத்தன் அதிகமாக படிக்கிறான்னு சொன்னாக்கா அந்த சான்ஸ்கிரிட்டோட டீச்சரை தான் அங்கே அதிகமாக வைக்க முடியும். ஆனா இப்போ கேந்திரிய வித்யாலய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை விட மற்ற மாநில ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்கே அதிகமாக படிப்பாங்க. ஏன்னா தாண்டி வரவங்க, எங்க தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வரவங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அங்க எப்படிங்க நீங்க தமிழ் வாத்தியாரை நீங்க போடுன்னு சொல்றதுலாம் முட்டாள்தனமா இல்லையாங்க? இதனாலதாங்க நாங்க சொல்றது முட்டாள்தனமான அரசு இது, இந்த திராவிட மாடல் அரசு போலியான அரசுன்னு சொல்றோம். இதை கூட யோசிக்க முடியாதா? இந்த கேந்திர வித்யாலயங்கிறது தமிழ்நாடு பள்ளி கிடையாதுங்க. அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்க பாருங்க, நீங்க எம்பி லெட்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு சீட்டு கிடையாது. ஆனா உங்களுக்கு ராணுவத்தோடைய, நீங்க ராணுவத்துல நேவி இந்த முப்படையோடைய ஒரு வீரரோட பையனா இருந்தாக்கா உங்களுக்கு உடனே அங்க சீட்டு. இதுதான் கேந்திரிய வித்யாலயா. இந்த 1500 பள்ளிகள் கிட்ட இந்தியாவிலே மொத்தமே அவ்வளவுதான் இருக்கு நிக்க. ஏன்னா இது இவங்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி, இது பொதுமக்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி கிடையாது. அதுல இவங்களுக்கெல்லாம் போக மீதி இருந்தாதான் அது பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்காக தான் அந்த நவோதயா பள்ளியை நீங்க எடுங்கிறாங்க. இதே இதுல என்ன இருக்கோ அதே தான் நவோதயா பள்ளி இருக்கு. நீங்க இது வரைக்கும் ஒப்புதல் கொடுக்க மாட்டீங்க நவோதயா பள்ளிக்கு. மற்ற எல்லா மாநிலமும் நவோதயா பள்ளி கொடுக்குறாங்க.
பாராளுமன்றத்தில் எங்கள் தொகுதிக்கு நவோதயா பள்ளி ஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனி எம்பி எல்லாம் கேட்டதை பார்த்துருக்கோம்.
கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா இங்க ஒப்புதல் கொடுக்கணும்ல இவங்க, அது இடம் யார் ஒதுக்கணும்?
தமிழக அரசாங்கம்
தமிழக. அப்போ நீ இடம் ஒதுக்குனாதான் நாங்கள் அதுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு நவோதயா பள்ளிங்கிறது அங்கே தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே எல்லா வசதியும் சகல வசதியும் அங்கே இருக்கும் நவோதயா பள்ளியில். நீங்கள் தங்கி அங்கேயே சாப்பாடு இருந்து அங்கிருந்து எல்லாமே. நீ இப்போ எப்படி இந்த அக்னிபத் திட்டத்தில் ஒரு 4 வருஷம் உள்ளே போயிட்டு வெளில வரும்போது அவன் புது மனிதனாக வரானோ, இவன் எப்படி ஆளாக இருந்தாலும் சரி அவன் வெளில வரும்போது எப்படி வரான், அது மாதிரி தான் கேந்திர இந்த நீங்கள் நவோதயா பள்ளிக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் வரும்போது அப்படியே மாறி வருவீங்க. அதுக்காக தான் நவோதயா பள்ளிக்கு எப்பயுமே அது ஒரு அங்கே ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் கூட அதுக்கு மிகப்பெரிய ஒரு இடம் தேவைப்படும் நவோதயா பள்ளி. அப்போ நீ இடத்த யார் கொடுக்கணும்? தமிழக அரசு கொடுத்து தேனி எம்பி கேட்டுட்டாரு, ஆனால் இடத்த யார் கொடுக்கணும்? நாங்கள் இடம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் தொடங்கறதுக்கு ரெடியாக இருக்குன்னு தமிழக முதலமைச்சர் சொல்லுவாரா நவோதயா பள்ளிக்கு? ஏன்னா நவோதயா பள்ளியில் கட்டணமே கிடையாதுங்க. அரசு உதவி பெறும் பள்ளியில் வாங்குற கட்டணம் கூட நவோதயா பள்ளியில் கிடையாது. முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய ஃபண்டில் பண்ண போறாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை கொடுக்க வேண்டியதானே நீங்க?
ஃபண்டு வாங்கி கொடுங்க, அந்த கிரெடிட்டை வந்து பாஜக நீங்களே எடுத்துக்கோங்கன்றதும் பெருந்தன்மையாக அமைச்சர் சொல்றாரு. இல்லை SSA fund
எந்த ஃபண்டு? நவோதயா பள்ளிக்கா? இல்லை, எஸ்எஸ்ஏ ஃபண்டு. நான் சொல்றது நவோதயா பள்ளி பேசுறேன். நவோதயா பள்ளி நீங்க வேணாம் ஏன் சொல்றீங்க? நவோதயா பள்ளி எதுக்கு வேணாம்னு சொல்றீங்க? மக்களுக்கான ஒரு பள்ளி, அதே நீங்க வேணாம்னு சொல்றீங்க? இப்போ நீங்க இந்த ஃபண்டை கேட்குறீங்கல்ல, இந்த ஃபண்டு கொடுக்கணும்னா சில நிபந்தனைகள் இருக்குன்னு சொல்றோம். நீங்க அந்த நிபந்தனை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
விலக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஏன் அப்படி? என்னங்க நீட்டுக்கு விலக்கு கேட்பீங்க, எல்லாத்துக்கும் விலக்கு கேட்டே இருப்பீங்களா நீங்க? அப்போ பசங்களை படிக்க விடக்கூடாதா நீங்க? மற்ற மாநிலங்கள் எத்தனை தடவை உங்க கோர்ட் உங்களை அசிங்கப்படுத்துது. சரி, இந்த நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கல, அதுக்காக எங்களுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்போ கோர்ட்டில் கேஸ் போடுங்க, கோர்ட்டில் போடுங்க. நீங்க நீட்டுக்கு போட்டீங்கல்ல, எப்படி இப்போ நீட்டுக்கு போட்டாங்க நின்றுச்சா?
இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டால் நிற்காதா?
நீட்டுக்கு என்ன சொன்னாங்க கோர்ட்டு? எங்க அசிங்கப்படுத்தி அமைச்சாங்க கோர்ட்டு, கேவலப்படுத்தி அமைச்சாங்க கோர்ட்டு. யார்? தமிழக அரசை. வெக்கமா இல்லையான்னு கேட்டாங்க. எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொண்டு திரும்ப திரும்ப விலக்கு விலக்குன்னு கேட்கறீங்களா, உங்களுக்கு அசிங்கமா இல்லைன்னு கேட்டு அமைச்சாங்க. அதே தான் அந்த நிலைமை தான் இதுக்கு ஏற்படும். ஏன்னா 35 ஸ்டேட்ல நீங்க 34 ஸ்டேட் ஏற்றுக்கிட்டு நீ ஒரு ஸ்டேட் மட்டும் ஏற்றுக்கலன்னு சொன்னா கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ நீ இப்போ கோர்ட்ல கேஸ் போடு.
தயாநிதி மாறன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்னும் அந்த மொழி அரசியல தான் பேசுகிறாங்க. சான்ஸ்கிரிட்டுக்கு ஏன் நீங்கள் வந்து சுமார் 75,000 கூட பேச மாட்டாங்க, அந்த மொழிக்கு ஏன் நீங்கள் நிதி ஒதுக்கி டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாருல்ல.
இல்லை இப்போ அதாவது இப்போ அழிந்து வர மொழிகளில் சான்ஸ்கிரிட் ஒன்று தெரியுங்களா?
ஆமா.
சான்ஸ்கிரிட் பேசுகிற பாஷை கிடையாது. அப்போது அழிந்து வர மொழியை தான் நம்ம வந்துட்டு இப்போது ஒரு விலங்கு இருக்குது, புலி அழிந்து வரக்கூடியங்கிறதுனால தான் நம்ம முதுமலை புலிகள் சரணாலயம் வச்சு புலிகளை காப்பாற்றுறோம். ஒரு விலங்கு அழிஞ்சு வருதுன்னு சொன்னாக்கா அந்த விலங்கை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இனப்பெருக்கம் பண்ணி அதுக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்கி அது இப்போ தமிழ் அழிஞ்சு வர மொழி கிடையாது. தமிழ் வந்து இப்போ அதிகமாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய மொழி. ஆனால் சமஸ்கிருதம் அப்படி கிடையாது. ஏன்னா உலகின் மூத்த மொழியில ரெண்டே மொழி தான், ஒன்று தமிழ், இன்னொன்று சான்ஸ்கிரிட். அது ரெண்டுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி. அப்போ ரெண்டு மொழியும் பாதுகாக்கணும் போது ரெண்டும் இப்போ ஆல்ரெடி இந்த மொழிக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மொழி பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சான்ஸ்கிரிட் பண்றதுக்கு யார் இருக்கா? அப்போ ஒரு மத்திய அரசாக அது பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஒரு அழிந்து வரக்கூடிய மொழியை அவங்க வந்து தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. கரெக்டுங்களா இல்லையா? ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க 75,000 பேர் கூட பேச முடியாத மொழின்னு. ஆனா ஒரு காலத்துல இந்த சமஸ்கிருதம் தான் இருந்துச்சு அதிகமா. புத்த மதத்துக்கு அப்புறம் சமஸ்கிருதம் தான் நம்ம ஆதிசங்கரர் உங்களுக்கு என்ன மொழி இருந்துச்சு? அப்போ நிறைய பேர் பேசப்பட்ட மொழி, நிறைய பெரிதாக பேசப்பட்ட மொழி சமஸ்கிருதம். அப்போ ஒரு அழிந்து வரக்கூடிய மொழியை மீட்டெடுக்கிறதுக்கு மத்திய அரசு முயற்சி பண்றாங்க. அப்போ அதுக்கு அதிகமான தான் ஃபண்டு தானே கொடுப்பாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த புரிதல் கூட இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்க இதை நம்ம தமிழ்நாட்டு அரசு கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கலாம், தமிழக மக்கள்கிட்ட சொன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ரெண்டு மொழி கொள்கைகள் இருக்கும்போது அவங்களுக்கு மூன்றாவது மொழியை பத்தி பெருமை தெரியாது. இதே இன்னைக்கு அழிந்து வரக்கூடிய மொழியாக தமிழ் மொழி தானே பண்ணுவீங்க. ஆனா தமிழகத்துல இன்னைக்கு அது நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு தமிழக மாணவர்களுக்கு தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா 45 ஸ்கூல் இருக்குங்க. இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் யார் நடத்துற ஸ்கூல்னு பாத்தீங்கன்னாக்கா திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய முதலமைச்சருடைய மகள், திமுகவுடைய எம்பிக்கள், எம்பிக்களுடைய பினாமிகள், இவங்க நடத்துகிற ஸ்கூல் மட்டும் 40. அங்க மும்மொழி கொள்கையா நீங்க வச்சு ஒத்துக்கிறீங்க? கேட்டா அவன் என்ன சொல்றான், அது பிசினஸ்ங்கிறான். அப்போ உனக்கு பிசினஸ் வேற, அரசியல் வேறையா? ஒன்றும் புரியல எனக்கு. அப்போ அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மும்மொழி கொள்கையை கொடுப்ப, அரசாங்க பள்ளியில கூடிய படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் மும்மொழி கொள்கையை கத்துக்கூடாதா? மூன்றாவது மொழியை கத்துக்க கூடாதா? இதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய செயல். ஏன்னா மக்களை முட்டாளா வச்சிருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. அந்த காரணத்துக்காகத்தான் அந்த மூன்றாவது மொழியை இவங்க வேண்டாம்னு சொல்றாங்க. நான் திரும்ப திரும்ப எல்லா சேனல்லையும் சொல்ற ஒரே விஷயம், பிரதமரும் சொல்லலை, உள்துறை அமைச்சரும் சொல்லலை, கல்வி அமைச்சரும் யாருமே வந்துட்டு நீங்க இந்தியை கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் யாருமே சொல்லலை. அப்படி சொல்லாத ஒன்றை இந்திய திணிச்சிருவாங்க, இந்திய திணிச்சிருவாங்க, இந்திய திணிச்சிருவாங்க திரும்ப திரும்ப திமுக காரன் சொல்லிட்டு இருந்தாக்கா அது முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோற்ற மறைக்கும் செயல் தாங்க.
விகடன் பத்திரிகை சுதந்திரத்துல பாஜக தலையிடுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
குற்றச்சாட்டை வச்சு திமுக இல்லையா?
ஆமா.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தினகரன் பத்திரிகை எரிச்சாங்க. எதுக்காக எரிச்சாங்க? அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய நிர்வாகிகளை கலந்து ஆலோசிச்சு ஒரு கருத்து கணிப்பை போடுறார். அதுல யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்குன்னு போடுறார். போடும் போது அழகிரி பேர் மூன்றாவது இடத்துல இருக்குதுன்றதுக்காக அந்த பத்திரிகையே எரிச்சு 3 பேர் கொலை செய்த திமுகவுடைய குண்டர்கள், திமுகவுடைய நிர்வாகிகளை பத்தி பேசலாமா? உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்களுக்கு நான் கேட்கறேன், உங்களுக்கு தகுதி இருக்கா? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? இது வரைக்கும் நான் தான் சொன்னேன், 114 பேர் நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணீங்க? முதலமைச்சர் அவதூறாக கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணீங்க.
சவுக்கு சங்கர் மேல குண்டாஸ் எதுக்கு போட்டீங்க? உங்க பையனை பத்தி அவரு உண்மையை பேசினான்றதுக்காக தானே போட்டீங்க. அப்ப கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அது இல்லாம ஆனந்த விகடன் மேல மான நஷ்ட வழக்கு போட்டவர் டிஆர் பாலு.
2012 போட்டிருக்காரு.
அதுக்கு 25 லட்ச ரூபா மான நஷ்ட ஈடு கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டும் கொடுத்துருக்கு. அப்ப அதுக்கு பேர் என்ன? கருத்து சுதந்திரம் கிடையாதா? அப்போ உங்களுக்கு வேணும்னா மட்டும் அது கருத்து சுதந்திரம், உங்களுக்கு வேண்டாம்னா மட்டும் அது என்ன? ஏங்க, ஒரு பாரத பிரதமரை இவ்வளவு இழிவாக ஒரு பத்திரிகை போட்டிருக்குன்னு சொன்னாக்கா இது பேர் என்ன? இது பேர் கருத்து சுதந்திரமா? இது இப்ப ஆனந்த விகடன் பண்ணது கருத்து சுதந்திரமா? கிடையாது. கருத்து சுதந்திரம் என்பது வேற, கருத்து திணிப்பு என்பது வேற. இது கருத்து திணிப்பு.
அப்படி என்ன கருத்து திணிச்சிட்டாங்க அவங்க? ஒரு இந்தியர்களை விலங்கு போட்டு கைது பண்ணிட்டு வராங்க.
என்ன நடந்துச்சு?
அதை பிரதிபலிக்கும் விதமாக தானே அந்த கார்ட்டூன் அவங்க போட்டிருக்காங்க.
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. இவங்க போனவங்களாம் யாரு? சுதந்திர போராட்ட தியாகிகளா?
கிடையாது, சட்டத்துக்கு புறம்பா போயிருக்காங்க.
அப்ப தப்பு, நீ குற்றவாளி தானே, உன் மேல குற்றம் இருக்குல்ல, குற்றவாளிகள் எப்படி கூட்டு வருவாங்க? சரி, நீங்க சிறையில இருந்து கூட்டு போறீங்க கோர்ட்டுக்கு, எப்படி கூட்டு போறீங்க? தமிழ்நாடு அரசு சிறையில இருந்து கைதிகளை கூட்டு போறீங்க கோர்ட்டுக்கு, கூட்டு எப்படி கூட்டு போறீங்க?
கை விலங்கு போட்டு
ஏன் போடுறீங்க? ஃப்ரீயா விட்டு போங்க. ஏன் போடுறீங்க? ஏன் போடுறீங்க? போடலன்னா அவன் தப்பிச்சு போயிடுவான்னு போடுறீங்களா? இல்லை எதுக்காக போடுறீங்க? அவனும் இந்தியன், தமிழகத்தில் இருக்கக்கூடியவன், தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணிட்டான், நீ மனிதாபிமான அடிப்படையில் அவன் சரி நீ விலங்கு போடாம கூட்டு போ, விலங்கு போடாம கூட்டு போ, அது என்ன? அப்போ அமெரிக்கால போயிட்டு சட்டவிரோதமாக, நான் சட்டவிரோதமாக இருக்கிறேன் அவனுக்கும் தெரியும். இது நான் இப்ப நடக்கிற நடைமுறையா? இது மன்மோகன் சிங் காலத்திலிருந்தே ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது இந்த மாதிரி நாடு கடத்தப்படுறது சகஜம். அப்ப தெரியல, இப்ப தெரியுது, இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா வெளியுறவு கொள்கைன்னு வரும்போது நேற்று முந்தா நேற்று பாத்தீங்கல்ல, ஒரு பாரத பிரதமரை அவர் உட்காரத்துக்கு ஒரு இந்திய ஒரு உலகத்தோட வல்லரசோட நாட்டோட அதிபர் வந்து சேரை சரி பண்ணி போடுறாரு. இந்த மாதிரி மன்மோகன் சிங் இருக்கும்போது பாத்துருக்கீங்களா நீங்க?
கிடையாது,
10ஓட 11 எங்க நிப்பாருன்னு தெரியாது. இன்னைக்கு 10லயே முதல் ஆளா பிரதமர் நிற்கிறார். அப்படி இருக்கும்போது இது வேறு, அது வேறு. இப்ப நீங்க அகதிகள் முகாம் வச்சிருக்கீங்க. அகதிகள் முகாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல யார் இருக்கா? உன்னோட தொப்புள் கொடி உறவுகள் தானே. இலங்கையிலிருந்து அகதிகளாக அங்க வாழ முடியல, அங்க போர்னால பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு அவங்கள சுதந்திரமான தெரிய விடுறீங்களா? அந்த முகாம்ல தானே இன்னி வரைக்கும் 10 வருஷம் 15 வருஷமா அந்த முகாம்ல தானே வச்சிருக்கீங்க.
சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே பண்றீங்க. அவங்கள வெளியே வந்து பேட்டியும் கொடுத்துருக்காங்க. ஏன் நீங்க ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கடிதம் போடுறீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு கேஸ் போடுறீங்களா? அவங்களுக்காக ஒரு கேஸ் போட வேண்டியதானே? இந்த நீலிக்கண்ணி நடிக்கிறதெல்லாம் இங்க வேண்டாம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கேயோ இருக்க இங்க பஞ்சாப்ல போய் இறங்குது, அது கூட கேட்டாங்க. பஞ்சாப்ல போய் இறங்கினா ஏன்னா அங்க நிறைய பேர் அங்க அவங்க சீக்கியர்கள் தான் இருக்கான். இந்த மாதிரி குற்றம் பண்ணிட்டு போய் அங்க வந்துட்டு விசா இல்லாம போனவன் சீக்கியர்கள். இங்கேயோ கனடாலே அதிகமா இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க சீக்கியர்கள் அதிகமா இருக்கனால தான் அந்த பிளைட்டை கொண்டு வந்து அங்க இருக்கிறாங்க. அங்க இப்போ வராங்க இல்லையா, அங்க விசா இல்லாம முறைகேடாக போனவங்கள முக்கால்வாசி பேர் பார்த்தா சீக்கியர்கள். அமெரிக்காவிலும் சரி, உங்களுக்கு கனடாலையும் சரி, இன்னைக்கு நிறைய ஆஸ்திரேலியாலும் சீக்கியர்கள் நிறைய இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அங்க வந்து இறங்குறது காரணம் இந்த விஷயம் தான். அதையும் ஒரு அரசியலாக.
அப்ப அண்ணாமலை அவர்கள் கொடுத்த புகார் சரியானது தான் பாஜக.
ஆமா, 100% சரியானது. இப்போ அந்த விகடனை பத்தி பேசுறாரு விஜய் கூட சொன்னார்னா, கருத்து சுதந்திரத்தை நீங்க நசுக்கிறீங்களே, விஜய் கூட பேசினார் இல்லையா சமீபத்துல.
அவர் மீது ஒரு வழக்கு வந்துச்சு, அந்த கார் இறக்குமதி பண்ணதுல.
வரி செலுத்தலை அப்படின்னு
அப்போ பத்திரிகை மீது அவர் எவ்வளவு அவதூறா பேசினார் தெரியுங்களா உங்களுக்கு? பத்திரிகைகள் மீது இதை ஏன் நீங்க ஊதி பெருசு பண்றீங்க, இதை ஏன் நீங்க பெருசாக்குறீங்க, நாங்க தான் பேசி முடிச்சிட்டோமே, இதை ஏன் நீங்க பெருசாக்குறீங்க ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அது அவங்க கருத்து சுதந்திரம், நீங்க பண்ணதை அவங்க வெளிக்காட்டி இருக்கிறாங்க. அப்போ அதை மட்டும் நீங்க பேசுறீங்களா, அது என்ன? அப்போ இப்ப விஜய் இருக்காரு, அவர் கூட இந்த புதிய கல்விக் கொள்கையை பத்தி எதிர்த்து பேசுறாரு. இன்னைக்கு அதிகமான ஃபேன்ஸ் தமிழ்நாட்டில் அவருக்கு இருக்கு. ரெண்டாவது எங்க இருக்காங்க? கேரளால இருக்காங்க. நீ ஏன் அங்க படத்தை ரிலீஸ் பண்ற? இங்கே வச்சுக்க. அப்போ நீ பணம் சம்பாதிக்க வேணும்னா நீ எல்லா மொழிக்கும் உன் படத்தை ரிலீஸ் பண்ணுவ. உனக்கு அரசியல்னா மட்டும் ரெண்டு மொழியா? உங்களுக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவங்களோட மொழி என்ன? லத்தீன். நீ அதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? எனக்கு தேவையில்லைன்னு மறுக்க முடியுமா? உங்க பையன் எங்க படிச்சார்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சார் உங்க பையன். அவர் சிபிஎஸ்சி படிக்க வைக்கலையா?
இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிச்சு
அப்புறம் நீங்க எல்லாமே உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே, உங்க குடும்பத்து சொந்தக்காரங்களை எல்லாரையுமே நீங்க வந்து சிபிஎஸ்சியில படிக்க வச்சிருக்கீங்க, மும்மொழி கொள்கையை படிக்க வச்சிருக்கீங்க. உங்களுக்கு தேவையான மூன்றாவது மொழி எடுத்துப்பீங்க. அப்ப ஏழை மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழியை இது வரைக்கும் கத்துக்கணுமா?
கனிமொழி அவர்கள் பையனே வந்து இந்திய குடிமகன் கிடையாது,
இவர் எங்கெங்க படிக்கிறார்? இப்ப உதயநிதியோட பையன் எங்க படிக்கிறார்? தமிழ்நாட்டில் படிக்கிறார், இந்தியாவிலே படிக்கிறார்.
வெளிநாட்டில்.
அப்புறம் நீ எப்படி எப்படி நீலிக்கண்ணி படிப்பீங்க நீங்க தமிழக மாணவர்களுக்காக? தமிழக மாணவர்களுக்காக நீங்க இந்த வரைக்கும் என்ன பண்றீங்க? உள்கட்டமைப்பு என்ன இருக்கு? உங்க ஸ்கூல்ல போய் பாருங்க. என்னைக்கா ஸ்கூல் போய் ஆய்வு பண்ணிருக்கீங்களா நீங்க? சரியான கழிவறை கிடையாது, சரியான கட்டமைப்பு கிடையாது, சரியான லேப் கிடையாது. நீங்க முதல்ல உங்களுடைய அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய குறைகளை நீங்க தீருங்க முதல்ல. நீங்களே 35,000 கோடி பட்ஜெட் ஒதுக்கிட்டு அடுத்த வருஷம் நீங்க 32 3000 கோடி குறைக்கிறீங்கன்னு சொன்னாக்கா என்ன வளர்ச்சி ஆயிடுச்சாப்ப? 3000 கோடி எதுக்கு குறைச்சிங்க நீங்க? போன வருஷம் நீங்க 32 35,000 கோடி கொடுத்துட்டு இந்த வருஷம் 32,000 கோடியா 3000 கோடி குறைக்கிறீங்க நீங்க? கேள்வி வருமா வராதா? அப்புறம் நீங்க எப்படி நீங்க சொல்றீங்க நீங்க தமிழக மாணவர்களுக்கு நாங்க வந்துட்டு உழைக்கிறோம், அதை பண்றோம், இதை பண்றோம்னு? உன் சொந்த பிள்ளையே தமிழ் படிக்க வக்கு இல்லாம இருக்கிறான். இந்த சீமான் பேசினார், அவரும் பேசினார், மும்மொழி கொள்கையை திணிக்காதீங்க. உன் பையனுக்கு தமிழே தெரியாது, நீ தான் சொன்ன. அவர் தானே சொன்னாரு, என் பையனுக்கு தமிழ் தெரியாது, நான் சொல்றதுக்கு நான் வெக்கப்படலன்னு சொன்னார். வெக்கப்படுறேன்னு கூட சொல்ல, வெக்கப்படல. ஏன்னா அவனுக்கு அது பிடிக்கல, அவனுக்கு அதான் பிடிச்சிருக்கு, ஆனா அதை படிக்கிறான். வெக்கமா இல்லை இது? அப்ப நீ எப்படி இதை சொல்லுவ மும்மொழி கொள்கை இங்க திணிக்காதீங்கன்னு? பைத்தியக்காரத்தனமா இல்ல? அப்போ இதை பேசுபவர் ஒவ்வொருமே தன்னோட முதுகை பார்க்கணும். நீங்க ஒழுங்காக இருந்து விட்டு நீங்க உங்க பையனுக்கு தமிழையும் ஆங்கிலத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டு மூன்றாவது மொழியை தெரியலன்னு சொன்னா நீ பேசு. நீ ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நீ. அப்ப நீ என்ன பண்ணணும்? நீ உன் வீட்டை அதை செஞ்சுட்டு அப்புறம் மத்தவங்க வீட்டுக்கு பேசு. உன் பையன் ஃபாரின்ல படிப்பான், உன் பையன் மும்மொழி கொள்கை படிச்சுப்பான், நான் பைத்தியக்காரனா நாங்களாம்? எப்ப என் பசங்க எனக்கு ரெண்டு பொண்ணு நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அப்ப நான் பைத்தியக்காரனா நான் கேட்கறேன். ஆனா என் பொண்ணு வந்து சான்ஸ்கிரிட் இது இந்தியில வந்து பண்டிட்டு நான் தனியா படிக்க வச்சேன். ஏன்னா அரசாங்க பள்ளியில கிடையாது. இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு என் பொண்ணு படிக்கணும்னு படிக்க வச்சேன். இன்னொரு பொண்ணு இப்போ ஹிந்தி படிக்கிறான். அப்போ எனக்கு தேவை நான் படிக்க வச்சுக்கிறேன், அதை என்னை படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. மத்திய அரசும் இந்தியை நீ படிக்கணும்னு சொல்லலை, நீ என்ன மொழி வேணுமோ அதை படின்னு சொல்லுது. அப்புறம் இதெல்லாம் தப்பு இருக்கு.